திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினைப்பற்று அறுக்கும் விமலன் இருக்கும், வினைப்பற்று அறுக்கும் விமலனை தேடி நினைக்கப் பெறில் அவன் நீலியனாமே. இது ஐயாவுடைய பாடல். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு மனது அப்படின்னா அந்த மனதுக்குன்னு ஒரு குணம் உண்டு. எதையாச்சும் நினச்சிக்கிட்டே இருக்கும். நொடிக்கு நொடி வந்துட்டு அதனுடைய சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு இடத்துல இருக்கும், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல இருக்கும், அடுத்த வினாடி ஒரு இடத்துல இருக்கும். அதே சமயத்தில் எதையெல்லாம் நினைச்சதோ எல்லாத்தையும் மறந்து போகும். நினைத்தவை அனைத்தும் ஞாபகம் இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஏதேனும் ஒன்று இரண்டு வினை பயன்கள் மட்டுமே அவ்விடத்தில் நினைக்கும் ஞாபகங்கள் நிலைத்திருக்கும். மற்றதையெல்லாம் நினைச்சது மறந்தது, இப்படித்தான் போய்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த இடத்துல அது மாறக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை நினைத்து விட்டால் இறைவனை மறக்கக்கூடாது. அது யாருக்கு சாத்தியம்? இறைவனை மனதார ஏற்றுக்கொண்டு எப்பொழுதுமே அவர் நினைவிலே இருந்து அவர் மந்திரத்தையே சொல்பவர்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். அதில் நீங்கள் ஒருவரா அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அப்படி நம்ம வந்துட்டு இறைவனை மட்டுமே நினைக்கின்றோம், எப்பொழுதும் மறவாத அந்த சிந்தனையுடனே இருக்கின்றோம் அப்படின்னா அவர்களுக்கு இறைவன் வந்துட்டு வேண்டுவனவற்றை தருவார். என்ன வேண்ட போறோம் நம்ம? அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணோ பொருளோ வீடோ நகையோ கேட்பதில்லை. மாறாக இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம், வீட்டு வேர் இன்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முக்தி அப்படின்னு சொல்லுவோம், அல்லது உள்ளார்ந்த சந்தோஷம், உண்மையான சந்தோஷத்தை வேண்டுவோம். அது எல்லாத்தையும் கொடுக்க வல்லவர் யார் அப்படின்னா சிவபரம்பொருள். எப்போ கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒருவர் அவரை மறக்காத எண்ணம் கொண்டிருக்கிறாரோ, யார் ஒருவர் எல்லா நிமிடங்களிலும் அவரையே நினைத்து கொண்டு அவர் மந்திரத்தையே சொல்லி கொண்டிருக்கிறாரோ அவருக்கு அவர் வேண்டுவனவற்றை கொடுக்க வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபரம்பொருள். அவ்வளவுதான். அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நம்ம மனசுல எப்போதுமே ஓங்கி இருக்க வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னா பஞ்சாட்சர மந்திரம். எப்போதுமே நம் மனதுக்குள்ள இருக்க வேண்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபரம்பொருள். இந்த ரெண்டு விஷயமும் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாம அதே போல எப்பவுமே அதவே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு, அந்த தன்மை உங்களுக்கு இருக்குன்னா உயரிய இடத்தை இறைவன் நல்குவார் அப்படின்னா அதுல துளியும் சந்தேகம் வேண்டாம். சிவபெருமான் என்று நான் அழைத்து ஏத்த தவபெருமான் என்று தான் வந்து நின்றான். அவபெருமான் என்னை ஆளுடைய நாதன் பவபெருமானை பணிந்து நின்றேனே. பொதுவா இறைவனை வந்துட்டு இறைவா, அப்பா, பெருமானே, சிவபெருமானே அப்படின்னு ஒரு அன்போடு வணங்கணும். ஏதேனும் ஒரு எதிர்பார்ப்போடு வணங்குவது அப்படிங்கிறது உசித்தம் அல்ல. இறைவனை வணங்குவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழு மனதுடன் முழு அன்புடன், சொல்லப்போனா அவர் மீது காதல் கொண்டு அழைத்தல் வேண்டும். அதுக்கு நீங்க எந்த பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, இறைவா, அப்பா, சிவா, இது மாதிரி எது வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த நாமத்தை சொல்லும் போது உள்ளார அன்புடன் நாம் அழைக்கும் போது இறைவன் இறங்கி வருவார். உடனே வந்துருவார் அப்படிங்கிறாங்க.
மனதில் அழுக்கு இல்லாம மனம் முழுவதும் சந்தோஷமாக அன்பு நிறைந்து ஒருவர் கூப்பிடுகின்ற எந்த வார்த்தையாயினும் சரி, அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உடனே வரக்கூடியவர் தான் சிவபரம்பொருள். அதை எப்பவுமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, பற்றுகள் இல்லாமல் இருக்கும் போது, பந்த பாசங்கள் பற்றுகள், இந்த உலக பற்றுகள் எதுவும் இல்லாமல் இருக்கும் போது மனது தூய்மையாக இருக்கும். ஒருவர் மீது ஒருவர் வஞ்சனை கொண்டிருக்க மாட்டார்கள், பொறாமை கொண்டிருக்க மாட்டார்கள், ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்க மாட்டார்கள். அப்ப அந்த மனசு எப்படிப்பட்ட மனசா இருக்கும்? ரொம்ப தூய்மையான மனதா இருக்கும், அப்பழுக்கற்ற மனதாக இருக்கும், இறைவன் வசிக்க ஏற்ற இடமாக இருக்கும். அப்போதுதான் இறைவன் ஆட்கொள்கிறார். இறைவன் ஆட்கொள்கிறார் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம போய் உட்காருவோம்? சுத்தமா இருக்க இடத்துல. அப்ப இறைவன் எப்படி வந்து உட்காருவார்? சுத்தமா இருக்க மனசுல வந்து உட்காருவார். அந்த மனசுல ஆயிரம் குறைகள் இருக்கு, குப்பை கூலங்கள் இருக்கு அப்படிங்கும் போது இறைவன் அவ்விடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அவ்விடத்தில் இல்லாமல் போகிறது. அப்ப நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, மனசை சுத்தமா வச்சுக்கணும், அப்பழுக்கற்றதா இருக்கணும், போட்டி பொறாமை அந்த மாதிரி எதுவும் இல்லாம இருக்கிற பட்சத்துல அந்த மனசுல இறைவன் வந்துட்டு அமர்கிறார். அமர்ந்த இறைவன் வெளிப்பட வேண்டும் என்றால் நீங்கள் அன்பின் ரூபமாக மாற வேண்டும், கருணை படைத்தவராக மாற வேண்டும், பார்க்கின்ற எல்லா உயிர்களையும் சிவமாக பாவிக்கின்ற தன்மையை பெற வேண்டும். அவ்வாறு அந்த தன்மையை நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால் உங்களுக்காக இறைவன் உடனே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி வந்து நிற்பார், நம்மால் உணர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தான் ஐயா வந்து இந்த பாடல் மூலமா நமக்கு எடுத்துச் சொல்வதாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய அந்த புகழை வந்துட்டு சொல்வதற்கு நாட்கள் பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப நம்ம பணிந்து நின்று இறைவனை வேண்டுகின்றோமோ, அதாவது கோபத்தில் கூப்பிடுவது, அகங்காரமாக கூப்பிடுவது, இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. ஒரு இடத்துல பணிந்து நின்று வணங்குகிறார்கள் அப்படின்னா, பணிந்துனா என்ன? ஒரு அடிபணிந்து அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, மரியாதையுடன் ஒரு அன்பு கலந்து அப்படி கூப்பிடுகிறார்கள் அப்படின்னா அவ்விடத்தில் இறைவன் இருப்பான். ஏன்? அது உண்மையான அன்பா இருக்கும். ஏன்னா தான் ஒன்றுமில்லை இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னாடி, இந்த படைப்பின் மூலத்திற்கு முன்னாடி அடியேன் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு உணர்ந்து வருகின்ற அன்பு அப்படிங்கிறது வேற. இறைவனுடைய அரும்பெரும் கருணைகளை, அந்த கொடைகளை எல்லாம் உணர்ந்து வருவ கருணை அப்படிங்கிறது அல்லது பக்தி அப்படிங்கிறது வேற. இதையெல்லாம் தாண்டி அன்பு ரூபமாக நீங்கள் மாறும்போது இறைவன் மீது வருகின்ற பக்தி அப்படிங்கிறது வேற. இந்த மாதிரி தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்பின் உருவமாக மாறும்போது நாம் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு அந்த ஆற்றல் அப்படிங்கிறது மிக அதிகம். அப்பா வா அப்படின்னு கூப்பிட்டா வந்துடுவார். காரணம் என்ன? உங்க மனசு சுத்தமா இருக்கு, அன்பு வடிவமா இருக்கீங்க, ஆற்றல் வாய்ந்தவராக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு இறைவனின் காட்சி கிடைக்குமா? கட்டாயமாக கிடைக்கும். அகத்தே இறைவனின் காட்சி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். பணிந்து நின்றேன் பரமாதிபதியை, துணிந்து நின்றேன் இனி மற்றொன்றும் வேண்டேன், அணிந்து நின்றேன் உடல் ஆதி பிரானை, தனிந்து நின்றேன் சிவன் தன்மை கண்டேனே அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பணிவு அப்படிங்கிறத நம்ம மனசுல வளர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது. எப்பவுமே இறைவனை நினைத்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, நாம் நம்முடைய குணங்களையும் சற்று மாற்றிக்கொண்டே வந்தாக வேண்டும். நம்ம சுற்றத்தாரின் காரணமாக, நம்மை சுற்றி இருப்பவர்களின் வாழ்க்கையின் காரணமாக நம் வாழ்க்கையிலே பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். தேவையில்லாத குணங்கள் எல்லாம் நம்மை வந்து ஆட்கொண்டிருக்கலாம். அவையெல்லாம் யாவை என்று எண்ணி அதில் தேவையில்லாத களைகளை நீக்கி உண்மையாக அந்த விருட்சம் உள்ளே வந்துட்டு விதையாக இருக்கின்ற சிவபக்தி விருட்சமாக மாறும் பொழுது அந்த களைகள் எல்லாம் அதுவே கருகி போகும். அதே போலதான் நீங்க விருட்சமாக வளரும் போது அந்த விருட்சத்திலே இறைவனுடைய அம்சத்தை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிற தாற்பயத்தை யார் ஒருவர் உணர்ந்து கொள்கிறாரோ அவர் இறைவன் மீது மற்றற்ற அன்பை காட்டுபவராக இருப்பார். இறைவன் மீது மட்டுமல்ல, எல்லா உயிர்களிலும் இறைவனை கண்டு அவர்கள் மீது அன்பு செலுத்துபவராக இருப்பார். அப்போதுதான் அவர்கள் சிவ கருணையை பெற்றவர்களாக, சிவனுடைய அன்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படின்னா அந்த இடத்துல எந்த சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. பற்றற்ற நிலையிலே பற்றுபவனை பற்ற வேண்டும். அந்த இடத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். பற்று அப்படிங்கிறது இந்த இடத்துல பொருள் மீதோ பொன் மீதோ இருப்பதல்ல. ஆசாபாசம் எது மேல நீங்க வச்சுட்டாலும் அது பற்று தான். அதிலிருந்தெல்லாம் விலகணும் அப்படின்னா இச்செயல் யாதும் எனதல்ல அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். எச்செயலாக இருந்தாலும் சரி, எந்த செயல் நிகழ்கிறது அப்படின்னாலும் அச்செயலுக்கும் அடியேனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதெல்லாம் சிவபரம்பொருளால் நடத்தப்படுகின்ற நாடகம். அவையெல்லாம் நடக்கும், நடந்தவாறே போகும் அப்படிங்கிற தன்மையை பெற்றுவிட்டு அதில் ஒரு காட்சியை காண்பவனாக அல்லது ஒரு கதாபாத்திரமாக இருந்து அதை செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்துல இறைவன் சொல்வதை அவ்வாறே செயல்படுத்துகிறோம் அப்படிங்கும் போது இறைவன் மீது அலாதியான அன்பு வந்துவிடும். அப்படி உங்களுக்கு அன்பு வந்துவிட்டது அப்படின்னாலே நீங்க இறைவனுடைய பெரும் கருணையை பெற்றவர்களாகிறீர்கள். காரணம், இதுக்கும் எனக்கு எதுவும் தொடர்பும் இல்லை, இறைவன் ஆட்டுவிக்கின்றான், அடியேன் ஆடுகின்றேன், அவ்வளவுதான். அப்படிங்கும் போது இறைவனுக்கு மிகவும் உகந்தவராக நாம் மாறுகின்றோம். அப்போ உங்களுக்கு என்ன நல்லது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து இறைவன் நமக்கு செய்வார் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம்.